Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சக்தி விகடனோட இதழில் தொடர்ந்து தியாகராஜ லீலை அப்படின்னு ஹரி காமராஜ் தொடர்ந்து எழுதிக்கிட்டே வராங்க. மதுரையில் எப்படி ஈசன் நடந்து விளையாடல்கள் புரிந்தானோ அதே போல ஈசனினுடைய திருவடிகள் பட்ட மண் தான் thiruvarur. அதாவது முன்னூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட லீலைகளை அவர் திருவாரூரில் புரிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட லீலைகளில் சில முக்கியமான லீலைகளை அவர் தொகுத்து எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. அதில் இந்த இதழில் வெளியாகி இருக்கக்கூடியது ரொம்ப முக்கியமான ஒன்று. thiruvarur கோயிலில் இரண்டு சண்டிகேஸ்வரர்கள் இருக்காங்க. பொதுவாகவே சிவாலயங்களில் அங்கே ஒரு சண்டிகேஸ்வரர் இருப்பார், எப்போவுமே சிவ தியானத்தில் இருப்பார். நாம் அவர்கிட்ட தான் போய் என்ன பண்ணிட்டு வருவோம், கைகளை எல்லாம் துடைத்து விட்டு நம சிவாயன்னு மெதுவாக சொல்லிட்டு வருவோம். பலர் அந்த இடத்துல போய் சொடக்கு போடுறது, கை தட்டுறது அப்படியெல்லாம் வந்து வழக்கங்கள் இருக்குது. இப்போ சொல்லி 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 அந்த வழக்கங்களை மக்கள் குறைத்திருக்கிறாங்க. அந்த இடத்துல போய் மனதிற்குள்ளேயே நம சிவாய அப்படின்னு சொல்லி அவரை வணங்கிட்டு வரோம். ஏன்னா அவர் தான் அந்த கோவிலினுடைய அதிபதியாக இருக்கிறார். நாம் அந்த கோவிலுக்கு வந்துட்டு போனோம் அப்படின்னா அதனுடைய பலனை நமக்கு வாங்கி தரக்கூடியவர் அந்த சண்டிகேஸ்வரர் தான். எல்லா சிவாலயங்கள்லையும் ஒரு சண்டிகேஸ்வரர் இருப்பார். thiruvarur தலத்தில் இரண்டு சண்டிகேஸ்வரர்கள் இருக்காங்க. ஒருவர் வந்து ஆதி சண்டிகேஸ்வரர், இன்னொருவர் யம சண்டிகேஸ்வரர். ஆதி சண்டிகேஸ்வரர் எப்பவுமே சிவத்தியானத்தில் இருக்கக்கூடிய வழக்கமான சண்டேஸ்வர மூர்த்தி. இந்த யம சண்டேஸ்வரர் யார் என்று சொன்னால் யமதர்மனே அங்கே சண்டேஸ்வரராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யமதேவன் எப்படி அந்த இடத்துல சண்டேஸ்வரராக இருக்கிறார்? இதற்கு ஒரு சாரார் சொல்லக்கூடிய விளக்கம் ரொம்ப சுவாரஸ்யமானது. நாம திருவாரூரில் பிறந்தாலே முக்தி அப்படின்னு சொல்றோம். அதாவது சிவ நீங்க சிவகணமாக இருந்தால்தான் அல்லது சிவனோடு ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருந்தால்தான் நீங்க திருவாரூரிலேயே பிறப்பீங்க. அப்படி நீங்க அங்க பிறந்துட்டதுனால நீங்க அங்க யமனுக்கு எந்த விதமான வேலையுமே கிடையாது, யமனினுடைய அதிகாரம் அங்க செல்லுபடியாகாது. அதனால அந்த வேலையை சண்டேஸ்வரமூர்த்தி தான் பார்க்கிறார் என்பதால் அவர் யம சண்டேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. மற்றொன்று என்ன சொல்லுகிறாங்கன்னா, அது யமதர்மன் தான். அங்க யமதர்மன் எதற்காக இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அங்க அவருக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் அவர் அந்த தலத்துல நிகழ்த்திய ஒரு அற்புதமான ஒரு ஈசனினுடைய லீலையை வெளிப்படுத்துவதற்காகவே அவர் அங்க சண்டேசமூர்த்தியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம எல்லோருக்குமே தெரிந்தது தான் அந்த கதை. நம்ம எல்லாருக்குமே தெரியும். மனுநீதி சோழன் கதை தெரியாதவர்களே கிடையாது. மனுநீதி சோழன் தான் ஆதிச்சோழ பரம்பரையிலே வந்து அந்த மூத்த சோழனாக விளங்கியவன். ஆதிச்சோழன் தொடங்கி வரக்கூடிய அந்த சோழ பரம்பரையில புராண காலத்துல வந்த சோழன் மனுநீதி சோழன். அந்த மனுநீதி சோழனுடைய கதையை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதுல அவன் தன்னுடைய மகனை தேர்காலில் இட்டான் அப்படிங்கிறத நாம் வந்து பார்க்கிறோம். அதாவது அவருடைய மகன் வந்து வீதி விடங்கன்னு பேரு. அவன் வந்து தேரோட்டி கொண்டு வரும்போது ஒரு கன்று வந்து அந்த தேர்காலில் சிக்கி உயிரிழந்து விட்டது. அப்போ அந்த கன்றுக்கு நியாயம் கேட்கும்படிக்கு அந்த தாய் பசுவானது போய் ஆராய்ச்சி மணியை அடித்தது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அப்பொழுது அந்த மன்னன் என்ன பண்ணா, இந்த கன்றுக்கு ஒரு நியாயம் தரணும், அந்த தாய்க்கு ஒரு நியாயம் தரணும், என்ன செய்வது என்று யோசித்து அந்த கன்றுக்கு இணையாக தன்னுடைய மகனையே தேர்காலில் இடத் துணிந்தவன் தான் மனுநீதி சோழன். இந்த கதை எல்லோருக்குமே தெரியும். அதாவது திருவாரூர் புராணம் சொல்லக்கூடிய தகவல் ரொம்ப சுவாரஸ்யமானது. திருவாரூரை மனுநீதி சோழன் ஆட்சி செய்து கொண்டிருந்த போது அவ்வளவு சிறப்பாக ஆட்சி செய்தானாம். சொர்க்கமே தோற்றுவிடுங்கிற அளவுக்கு அவனுடைய ஆட்சி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. வானவர்கள் எல்லாம் இதை பார்த்து பொறாமைப்பட ஆரம்பித்தார்கள். அஷ்டதிக் பாலகர்கள் எல்லாம் இப்படி ஒரு மன்னன் ஆட்சி செய்தான்னா தேவர்களுக்கு என்ன பெருமை இருக்க முடியும் அப்படின்னு அவன் மேல ஒரு பொறாமையே கொள்ள ஆரம்பித்தார்களாம். எல்லோரும் இவன் ஏதாவது ஒரு தவறு செய்வானா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்களாம். இடி, மழை, புயல்னு பல இயற்கை சீற்றங்களை திருவாரூருக்கு நிகழ்த்தி கொண்டே இருந்தார்கள். ஆனால் ஒரு நல்ல மன்னன் எப்படிப்பட்ட சிக்கல்கள் வந்தாலும் என்ன பண்ணுவான், அதை சமாளித்து வெற்றி காணக்கூடியவனாக இருப்பான். அப்படிதான் தன்னுடைய மக்களை கண்ணிமை போல காத்தானா மனுநீதி சோழன். அப்பவும் இந்த தேவர்களுக்கு அவன் மேல இருந்த பொறாமை போகவே இல்லை. அப்பதான் முடிவு பண்ணாராம் ஈசன், எப்படியும் இவர்களுக்கு மனுநீதி சோழனினுடைய சிறப்பை உணர்த்தியாக வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணார். அதற்காக ஒரு திருவிளையாடலை செய்யவும் துணிந்தார். தான் ஒரு தாய் பசுவாக மாறினார். தானே ஒரு பசுவாக மாறுகிறார். எப்பவுமே அவர் தாயுமானவர் தான். இந்த இடத்திலே அவர் ஒரு தாய் பசுவாக மாறுகிறார். யமனை அழைத்து ஒரு கன்றுக்குட்டியாக மாற்றினார். தாயும் கன்றுமாக அவங்க வீதி வழியாக வராங்க. அப்போ மனுநீதி சோழனினுடைய மகன் வீதி விடங்கனினுடைய ரதம் வருகிறது. இந்த கன்று என்ன பண்ணுது, விளையாட்டாக விளையாண்டு கொண்டே வந்து யமன் சரியாக அந்த தேர்கால் அருகிலே வருகிறான். அந்த வீதி விடங்கனால அதை சமாளிக்க முடியல. அவன் வந்த வேகத்திற்கு அந்த கன்றுக்குட்டியை அடித்து கொன்று விடுகிறான். அவர் மேலே ஏறி இறங்கிடுது. அந்த கன்றுக்குட்டி உயிர் துறக்கிறது. யமன் அந்த இடத்திலே உயிர் விட்டான் அப்படிங்கிறது தான் வந்து அந்த தலத்தினுடைய புராணம் சொல்லக்கூடிய ஒரு தகவல். யமன் இரண்டு இடங்கள்ல தன்னுடைய உயிரை விட்டிருக்கிறான். ஒன்று திருவாரூர்ல இந்த இடத்துல இப்படி, இன்னொரு சந்தர்ப்பத்துல திருக்கடவூர்ல மார்க்கண்டேயனுக்காக ஈசன் என்ன பண்ணினாரு, யமனை எட்டி அந்த இடத்துல உதைத்து சம்ஹாரமே செய்தார். அதனால்தான் அந்த சுவாமிக்கு கால சம்ஹாரமூர்த்தி என்றே பெயர். காலனையே சம்ஹாரம் செய்தார். அப்படிதான் இந்த இடத்திலையும் யமன் ஒரு முறை இறந்தான். எல்லாருக்கும் இந்த உலகத்துக்கெல்லாம் காலகாலமாக மரணத்தை தருகிற அந்த யமதர்மன் மரித்த இடம் திருவாரூர். அதனாலதான் திருவாரூர்ல போய் நாம வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் நமக்கு தீர்க்க ஆயுளை அந்த ஈசன் அருள்வான். திருவாரூரும் திருக்கடவூரும் அதனால்தான் நமக்கு புகழ்பெற்ற தலங்களாக இன்றைக்கும் விளங்குகிறது. அப்படி அந்த இடத்திலே யமன் கன்றாக வந்து உயிரிழந்துட்டான்.
தாய்ப்பசுவாக வந்த சிவன் என்ன பண்றாரு, போய் அங்க இருக்கக்கூடிய ஆராய்ச்சி மணியை அடிக்கிறான். சபையெல்லாம் கூடுகிறது, எல்லோரும் பேசுகிறார்கள், என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அவையோர் எல்லோரும் கூடி பேசினார்கள், என்ன செய்யலாம், இதுக்கு என்ன தீர்ப்பு வழங்க முடியும்னு. ஒரு சிலர் சொன்னாங்க, அது ஒரு கன்றுக்குட்டி, அவ்வளவுதான், அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும், இந்த பசுவை வேணா நாம் என்ன பண்ணலாம், போஷிக்கலாம், நம்மளுடைய கோசாலையில வச்சு பராமரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மனுநீதி சோழன் அதுக்கு ஒத்துக்கொள்ளவே இல்லை. அவன் என்ன சொன்னா, அந்த பசு ஒரு சோகத்தை அடைந்திருக்கிறது, அதுக்கு ஒரு புத்திர சோகம் வந்திருக்கிறது, நானும் அதே போல புத்திர சோகத்தை அனுபவிக்கிறேன், தவறை செய்தவனை அதே தேர்காலில் இடுகிறேன் அப்படின்னு சொல்லி மனுநீதி சோழன் துணிந்து ஒரு முடிவு பண்ணினா. பசுக்கிட்ட கேட்டு பசு வந்து பதில் சொல்லி சரி காலில் ஏற்று அப்படியெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா? அதனால மன்னன் எடுக்கிறது தான் முடிவு. மன்னன் முடிவு எடுத்துட்டான், தேர்காலில் தன்னுடைய மகனை இடுவது என்று முடிவு செய்தான். அதே போல அவன் படுத்திருக்கிறான். தேர் ரொம்ப வேகமாக வருகிறது. வழக்கமாக ஒரு தேர் வந்து அவன் மேலே ஏறணும், ஏறி இறங்கினால் அவனுடைய உயிர் போய்விடும். தேர் நெருங்கி வந்து விட்டது. அவன் பக்கத்தில் வந்த உடனே நம்மெல்லாம் ஆன அலறுவோம். ஆனால் வீதி விடங்கன் ஆரூரா தியாகேசா அப்படின்னு அலறான். ஈசன் சாதாரணமாகவே அடியவரினுடைய குரலை கேட்டு உருகி கூடக்கூடியவர் தான். சாதாரணமாகவே அடியவரினுடைய குரலை கேட்டு உருகிவிடக்கூடியவர் தான். இப்பொழுது வேற தாயாக இருக்கிறார், அதுவும் தாய் பசுவாக இருக்கிறார். அவருடைய மனம் அப்படியே உருகியதான். ஆகா, தன்னுடைய குழந்தை அல்லவா, நம்முடைய குழந்தைக்கு இல்லை இப்ப ஏத்த போறாங்க. ஸோ அவர் வந்ததே மனுநீதி சோழனுடைய பெருமையை எடுத்து சொல்லதான். அந்த இடத்துல தேவையில்லாமல் வீதி விடங்கன் இப்பொழுது பலியாகி விடுவானோ அப்படிங்கிற ஒரு பதற்றத்துல ஈசன் என்ன பண்றாரு, அந்த பசு வேகமாக வந்து அந்த தேரை ஒரு முட்டு முட்டி அப்படியே புரட்டி போட்டது. அந்த மகன் வீதி விடங்கன் உயிர் பிழைத்தான். அந்த கணத்துல பசுவாக இருந்த ஈசன் தன்னுடைய சுயரூபம் பெற்றார். இறந்து கிடந்த கன்றாக இருந்த யமனும் தன்னுடைய உருவத்தை பெற்றார். இப்படி யமன் மறுபிறப்பு பெற்ற தலமாக தான் thiruvarur திகழ்கிறது. அதனால தான் அந்த இடத்துல அவருக்கு வேலை கிடையாது. அவர் அங்க யம சண்டேஸ்வராக இருக்கிறார். அங்க போய் நாம வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் யம பயம் நீங்கும். நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், இந்த யம பயம் நீங்கும் அப்படின்னு சொன்னா மரணம் நிகழாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது அப்படி கிடையாது. மரணம்ங்கிறது இந்த உலகத்தில் பிறந்த எல்லோருக்குமே நிச்சயமாக இருக்கும். அப்ப யம பயம்னா என்ன அப்படின்னா, யமன் வந்து நம்மை யமலோகத்துக்கு கவர்ந்து சென்று விடுவான் அப்படிங்கிறது தான் யம பயம்.
மரணிக்கிறதுக்கே பிறந்த உயிர்கள் எல்லாத்துக்குமே மரணம்ங்கிறது நிச்சயம். அதனால் அதில் எந்த சந்தேகமும் இல்லை, அதில் பயப்பட்டு பிரயோஜனம் இல்லை. ஆனால் மரணத்திற்கு பின்பு நாம் சிவனையும் திருவாரூரிலே யமசண்டேஸ்வரரையும் நாம் தரிசனம் செய்தோம் என்று சொன்னால் நமக்கு யமபயம் நீங்கிவிடும். நம்மை சிவகணங்கள் சிவலோகத்துக்கு நம்மை அழைத்து செல்லும், அல்லது அடுத்த பிறவியிலே நமக்கு நல்ல ஒரு பிறப்பை நமக்கு அருளும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இப்படி யம பயம் உள்ளவர்கள் நிறைய வயது வாழணும், சிரஞ்சீவியாக வாழணும்னா திருக்கடவூர் போகணும்னு சொல்லுவாங்க. திருக்கடவூர் மட்டுமல்ல, அங்கே சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஐந்து தலங்கள் சிரஞ்சீவி தலங்கள்னே சொல்லக்கூடியது தான். திருக்கடவூர், திருவெண்காடு, திருவீழிமிழலை, திருவைகாவூர், திருவாரூர். இந்த ஐந்து தலங்களிலும் நம்ம வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் நமக்கு பூரணமான ஆயுள் கெட்டும், யமபயம் நீங்கும், வாழ்க்கை வளமோடு இருக்கும் என்றுதான் சொல்லுகிறது தியாகராய லீலை. வாய்ப்பிருப்பவர்கள் Sakthi Vikatan வாங்கி இந்த கட்டுரையை தொடர்ந்து படித்து வாருங்கள். நானும் வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் அதில் வரக்கூடிய முக்கியமான செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.